இரத்த சர்க்கரை அளவை குறைக்க வேண்டுமா? இதை கட்டாயமாக செய்யுங்க. நமது உணவில் ப்ரக்கோலி வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னா இதில் வந்து குளுக்கோரோஃபின் அப்படின்னும் குளுக்கோனைட்டுகளுடைய செறிவூட்டப்பட்ட மூலங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. இதனால இன்சுலின் உணர்திறனை ஊக்குவிக்க இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு ஆராய்ச்சி மூலமாக சொல்லப்படுது. கடல் உணவுகள் நமக்கு நன்மை தரும். இதில் வந்து மீன் மற்றும் மட்டி ரொம்பவும் சிறந்தது. இதில் புரதம், ஆரோக்கியமான கொழுப்புகள், விட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றத்துடைய மதிப்பு மிக்க மூலகம் இதெல்லாமே இருக்குது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பூசணி விதைகளை தினமுமே நம்ம சாப்பிட்றது ரொம்பவே முக்கியம். இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். காய்கறிகளில் வெண்டைக்காய் ரொம்பவும் வித்தியாசமானது. இதில் பாலிசாக்ரைட்ஸ் மற்றும் ஃப்ளேவனாய்ட்ஸ் ஆக்சிஜனேற்றங்கள் மாதிரி இரத்த சர்க்கரையை குறைக்கக்கூடிய சேர்மங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இதை கட்டாயமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுலேயும் ஆளி விதை மத் நார்சத்து மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளை நிறைஞ்சிருக்கு. இதுவும் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.